Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இருநூற்றி எண்பத்தி ஏழாவது நாளை தொடர்ந்து காசாவில் நடைபெற்று வரக்கூடிய போர் சம்பந்தமாக உலக நீதிமன்றம் சில வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறது. அந்த உலக நீதிமன்றம் இது சம்பந்தமான தன்னுடைய தீர்ப்புகளை, கருத்துக்களை வெளியிடக்கூடாது என்று அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கொடுத்த அழுத்தங்களையும் மீறி இது சம்பந்தமாக பேசக்கூடிய எல்லா உரிமையும் தகுதியும் உலக நீதிமன்றத்துக்கு இருக்கிறது என்று கூறி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய எதிர்ப்புகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு ஒரு வரலாறு போற்றுகின்ற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தன்னுடைய நிலைப்பாட்டை உலக நீதிமன்றம் விளக்கி இருக்கிறது. உலக நீதிமன்றத்தினுடைய பதினேழு நீதிபதிகளில் பதினைந்து நீதிபதிகள் ஒருமித்து எடுத்த அந்த நிலைப்பாட்டை அந்த உலக நீதிமன்றத்தினுடைய தற்போதைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சலாம் அவர்கள் அவர்கள் படித்தார்கள். சலாம் நவாப் சலாம் அவர்கள் படித்த அந்த தீர்ப்புல பல விஷயங்கள் தெல்ல தெளிவாக சந்தேகத்திற்கிடமின்றி தடுமாற்றத்திற்கிடமின்றி சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் விஷயமாக பாலஸ்தீனத்தினுடைய ஆக்கிரமிப்பு, பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு பகுதிகள், இந்த ஆக்கிரமிப்பு பகுதிகள் என்று எதை சொல்கிறோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே ஆக்கிரமிப்பு பகுதிதான் என்பது நம்முடைய நிலைப்பாடு. இந்த உலக நீதிமன்றம் எதை இப்போது சொல்கிறது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அந்த இஸ்ரேல் அந்த நடைபெற்ற அந்த போரின் மீது கிழக்கு ஜெருசலத்தை ஆக்கிரமித்தது, இங்கிருந்து ஜோர்டானிலிருந்து. அது மாதிரி காசாவை ஆக்கிரமித்தது, அது மாதிரி இந்த மேற்கு கரையை ஆக்கிரமித்தது, அது மாதிரி சிரியாவுடைய கோலோ கோலான் குன்றை ஆக்கிரமித்தது. இந்த இவைகளைத்தான் ஆக்கிரமிப்பு பகுதி என்று உலக நீதிமன்றம் சொல்கிறது. இந்த ஆக்கிரமிப்பு பகுதிகள் அனைத்தும் சட்டவிரோதம் என்று தெள்ள தெளிவாக அறிவித்த நீதிமன்றம் இந்த ஆக்கிரமிப்புகள் தாமதமின்றி உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்றும் இந்த இந்த பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய அந்த பேரழிவுகளுக்கு, இஸ்ரேல் நடத்திய அந்த இழப்புகளுக்கு, அந்த இது பாதிப்புகளுக்கு இழப்பீடு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்றும் உலக நீதிமன்றம் தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறது. இது மிக இது இது வரவேற்கத்தக்க ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த வழக்கில ஐம்பத்தி ரெண்டுக்கும் அதிகமான உலக நாடுகள் சேர்ந்து உலக நீதிமன்றத்திற்கு கொடுத்த அழுத்தத்தின் வெளிப்பாடாகவே இது இருக்கிறது. ஏற்கனவே இதை ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு கிழக்கு ஜெருசலமாக இருந்தாலும், கோலான் குன்றாக இருந்தாலும், மேற்கு கரையாக இருந்தாலும் இவைகளை எல்லாம் இஸ்ரேல் அறுபத்தி ஏழு போர்ல ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டதோடு மட்டுமில்லாமல் அந்த பகுதிகளில் தொடர்ந்து குடியேற்றங்களை அதிகரித்து வருகிறது. மேற்கு கரையில சுமார் அஞ்சு லட்சம் பேர் புதிய குடியேற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. கிழக்கு ஜெருசலத்தில் ஒரு ரெண்டு லட்சம் புதிய குடியேற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. இந்த குடியேற்றங்கள் எல்லாம் சட்டவிரோதம் என்றும் இந்த மேற்கு கரையிலும் கிழக்கு ஜெருசலத்திலும் இந்த இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய சில அந்த இந்த சட்டத்துக்கு முரணான பணிகளும் அந்த குடியேற்றங்களும் சட்டவிரோதமானது என்றும் இந்த தீர்ப்பில உலக நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அது மாதிரி மேலும் அந்த தீர்ப்பை பற்றி பலஸ்தீன அந்த நிர்வாகம் சொல்லுகின்ற பொழுது இது உலக வரலாற்றிலே மிக வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக இருக்கிறது, இது வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பாக இருக்கிறது, இதை நாங்கள் வரவேற்கிறோம் என்று பலஸ்தீன் வரவேற்பது போல இன்னும் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள் இந்த தீர்ப்புக்கு தங்களுடைய ஆதரவையும் வரவேற்பையும் வழங்கி இருக்கிறது. அது மாதிரி வழக்கம் போல இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு இந்த தீர்ப்பை எதிர்த்திருக்கிறான். நாங்கள் எந்த நிலத்தையும் ஆக்கிரமிக்கவில்லை, அது எங்கள் நிலம், எங்கள் தாய்மண் என்ற ரீதியில சில வரலாற்று வரலாறுகளை சொல்லி அவன் அந்த தீர்ப்பை எதிர்த்திருக்கிறான். இதை எதிர்த்து அந்த இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறையும் ஒரு நீண்ட மறுப்பை வெளியிட்டிருக்கிறது. ஆக எது எப்படி இருந்தாலும் இந்த தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக, இந்த தீர்ப்பு பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பாக, இந்த தீர்ப்பு உலக நாடுகள் தொடர்ந்து அந்த பலஸ்தீன விஷயமாக வழக்குகளை உலக நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றதனுடைய ஒரு பயனாக ஏற்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.